பட்டயம் இல்லாதவன் வஸ்திரத்தை விற்று ஒன்றை கொள்ள கடவன் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அமேன் அக்கிரமக்காரர்கள் ஒருவனாக எண்ணப்பட்டு இருக்கிற அந்த வேத வாக்கியம் நிறைவேற வந்திருக்கிறது என்று சொல்லிட்டு அவருடைய சீசர்கள் அவரை பார்த்து சொல்லுகிறார்கள், இங்கே 2 பட்டயம் இருக்குது என்று சொல்லி. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எந்த பட்டயத்தை குறித்து சொல்கிறார்? அமேன். தான் சிலுவையில் அமேன் அறையப்படுவதற்கு முன்பாக தன்னோடு கூட அறையப்படுகிற 2 கள்வர்களை பற்றி சொன்னார். இன்னொரு 2 காரியத்தை குறித்து சொல்கிறாரு. அதுதான் அமேன் நம்முடைய பிதாவாகிய தேவனை குறித்தும் நம்முடைய பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் அவர் சொல்கிறார். நீங்கள் போகும்போது அமேன் பணப்பையையும் இதையும் எடுத்துக்கொள்ளுங்கள், போதாவிட்டால் அமேன் பிதாவாகிய தேவனும் பரிசுத்த ஆவியானவரும் உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா கைடன்ஸ் கொடுப்பாங்க, உதவி செய்வாங்க என்று சொல்லி. இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய பட்டயத்தை நாம் கரங்களில் பிதாவாகிய தேவனையும் பரிசுத்த ஆவியானவரையும் இயேசு கிறிஸ்துவையும் நாம் என்ன செய்வோம், நாம் நோக்கி செல்வோம். கர்த்தர் நம்மளை நடத்துவதற்கு போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.